இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
பல நேரங்களிலே நாம் என்ன பேசுகிறோம் என்பதை தனியாக அமர்ந்து நாம் சிந்தித்து பார்த்தால் நம்மை பற்றி ரொம்ப தற்பெருமையாக நினைத்துக் கொள்கிறோம். எப்ப பேசினாலும் என்னை பற்றி பெருமையாக, நான் என்ன சொன்னேன் தெரியுமா, நான் என்ன செய்தேன் தெரியுமா, ஏன் நான் செய்கிற மாதிரி யார் செய்வார்கள், என்னுடைய செயல்கள் எவ்வளவு நல்லா இருந்தது என்று ஏதோ ஒரு விதத்திலே அடுத்தவர்களை விட நான் உயர்வானவன் என்று பிறரை மட்டம் தட்டுவதிலும் என்னை பெருமை பேசுவதிலும் நாம் பெருமை காண்கிறோம். ஆனால் இந்த தற்பெருமை என்பதைப் போல இழிவானது ஒன்றும் இல்லை என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒருவன் தற்பெருமையே பேசிக் கொண்டிருக்கிறான், ப்ளோயிங் his own trumpet என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். தன்னை பற்றியே பெருமையாக ஒருவன் நினைக்கிறான் என்றால் அவன் தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம் என்று ஒரு கருத்தே சொல்லுவார்கள் முன்னோர்கள். மகாபாரதத்திலே ஒரு கிளைக்கதை உண்டு. அர்ஜுனன் மிகச்சிறந்த வில்வீரன், எந்த போரிலும் ஜெயிப்பவன். அவன் கையிலே இருந்த வில்லுக்கு காண்டீபம்னு பேர். அந்த காண்டீபத்தின் மேல மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறான் அர்ஜுனன். காரணம், அர்ஜுனனுக்கு பெருமை தருவது அந்த காண்டீபம். அதனால் அவன் ஒரு சபதம் எடுத்திருந்தான். அந்த சபதம் என்ன என்றால், யாராவது என்னுடைய வில்லை, இந்த காண்டீபம் என்கிற வில்லை இழித்து பேசினால் அவர்களை நான் கொலை செய்வேன். அப்படி கொலை செய்ய முடியாத பட்சத்தில் நான் தற்கொலை செய்து கொள்வேன். இதுதான் சபதம். போர் நடக்கிறது, குருக்ஷேத்திர போர். குருக்ஷேத்திர போர்ல ஏதோ ஒரு நிலையில தர்மன் அர்ஜுனனுடைய காண்டீபத்தை குறை சொல்லி பேசிட்டாராமா. என்னடா பெரிய வில் உன் வில், கர்ணனை கொல்லவே முடியல, பெரிய காண்டீபம்னு வச்சிருக்கிறேன்னு தர்மன் சொல்லிட்டாராம். இப்ப தர்மன் இப்படி சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு சங்கடம் ஆயிடுச்சு. அர்ஜுனன் அவனுடைய சபதப்படி காண்டீபத்தை குறை சொல்லியவர்களை கொன்றுவிட வேண்டும். ஆனால் சொன்னது தருமன், எப்படி கொல்ல முடியும்? உடனே அவன் என்ன செய்தான், சரி அப்ப என் சபதப்படி நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு தற்கொலைக்கு முடிவு எடுத்துட்டு தற்கொலை செய்து கொள்ளலாம்னு செயல்படுத்த போற நேரத்தில் கண்ணன் வந்து என்ன நடந்ததுன்னு கேட்டான். இப்ப கண்ணன் கிட்ட அர்ஜுனன் சொன்னான், என்னுடைய அண்ணன் தருமன் என்னுடைய காண்டிபத்தை இகழ்ந்து பேசிட்டார், என் சபதம் உனக்கு தெரியும் கண்ணா, கொல்லுவேன், கொல்ல முடியாவிட்டா தற்கொலை செய்து கொள்ளுவேன், அதனால வேற வழி இல்லை, நான் தற்கொலை செய்து கொண்டு தான் ஆகணும்.
இப்போ கண்ணன் சொன்னானா, அதனால என்னப்பா, உன் காண்டிபத்தை நீயே ஒரு தடவை புகழ்ந்து சொல். நான் எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, நான் எவ்வளோ சாதிச்சிருக்கேன் தெரியுமா, என் வில்லால நான் எத்தனை பேரை கொன்னு இருக்கேன் தெரியுமான்னு நீ புகழ்ந்து சொல்லு அப்படின்னு கண்ணன் சொன்னானா. அதே மாதிரி இப்போ அர்ஜுனன் சொல்கிறான், நான் எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, என் வில் எவ்வளோ பெரிய ஆற்றலுடைய தெரியுமான்னு புகழ்ந்து சொல்லிட்டான். சொல்லிட்டு மறுபடியும் தற்கொலைக்கு போனப்ப கண்ணன் சொன்னானா, நீ ஏற்கனவே தற்கொலை பண்ணிக்கிட்டடா, எப்போ உன்னை பற்றியே நீ தற்பெருமையாக பேசிட்டியோ அப்பவே நீ தற்கொலை பண்ணிட்டேன்னு அர்த்தம்னு கண்ணன் சொன்னதா ஒரு மகாபாரத கதை ஒன்று உண்டு. தன்னைத்தானே வியந்து பேசிக்கொள்வது என்பது ஒரு இழிநிலை. என்னை உயர்த்தி நினைப்பது என்பதோ அடுத்தவர்களை மட்டம் தட்டி என்னை உயர்த்தி பேசுவது என்பதோ தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதை தவிர்த்தால் நம்முடைய குணம் பன்மடங்கு உயரும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.